கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயர் 4வது அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையணும். அவருடைய, அதாவது ஆண்டவருடைய இரக்கத்தை நம்ம பெறணும். அதற்கு நம்ம என்ன செய்யணுமா? தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபாசன தண்டை அப்படின்னு ஒரு வார்த்தை இங்கே வருகிறதை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். வேற ஒண்ணும் இல்லை, ஆண்டவருடைய பாதபடியை நாம் நெருங்க நெருங்க, ஆண்டவருடைய பாதபடியை நாம் சொந்தப்படுத்த சொந்தப்படுத்த, சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மீடியேட்டரே இல்லாம, இடைத்தரகரே இல்லாம நேரடியாக ஜெபிக்கிற ஒரு வழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால், நேரடியாக ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டால், நேரடியாக ஆண்டவரில் உறவு வைக்கக்கூடிய ஒரு தன்மையை நாம் பெற்றுக்கொண்டால் ஆண்டவருடைய இரக்கத்தை நம்ம பெற முடியும். ஏற்ற சமயத்தில் ஆண்டவர் நமக்கு சகாயம் செய்வார். இன்னைக்கு இந்த கிருபாசன தண்டையில் நெருங்கி சேருகின்ற அனுபவம் நிறைய பேருக்கு இல்லை. ஏதோ ஒரு ஊழியர்களுக்கு பின்னால ஓடிக்கிட்டு இருக்கிறோம். அவர் ஜெபம் பண்ணாதான் கிடைக்கும், அக்கா ஜெபம் பண்ணாதான் கிடைக்கும். இன்னைக்கு இந்த பழக்கம் மாறணும். கிருபாசன தண்டையிலே நம்ம தைரியமாய் சேரக்கடவோம் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அதை விரும்புகிறார். நேரடியாக நீங்க கிருபாசன தண்டையில நெருங்கி சேர ஆண்டவர் விரும்புகிறார். இப்படி சேர சேர ஆண்டவருடைய இரக்கமும் நமக்கு கிடைக்கும். ஏற்ற சமயத்தில் ஆண்டவர் நமக்கு சகாயம் செய்யக்கூடிய கிருபையையும் நமக்கு தந்தருளுவார். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது! இதை நீங்க அனுபவமாக்கணும். இதை அனுபவமாக்கணும்னா நம்ம கிருபாசன தண்டையில நெருங்கி சேரணும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் கிருபாசன தண்டையில் நெருங்கி சேர சேர நீர் எங்களுக்கு தர இருக்கிற இரக்கம், சகாயம் செய்யக்கூடிய, அது ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யக்கூடிய கிருபை, இவைகளுக்காக நன்றி. இதை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.